Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்திய ரயில்வேல ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடியே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ளே நாலு லட்சம் வேலைவாய்ப்பு அறிவிக்க போகிறோம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி ஒன்றரை லட்சம் பேரை எடுத்தாச்சு. ஏஎல்பி, குரூப் டி, ஜேஇ அந்த மாதிரி ஒன்றரை லட்சம் பேரை தனியாக ஒதுக்கியாச்சு. மீதி உள்ள ரெண்டரை லட்சம் பேருக்காக இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ரெண்டு கட்டமாக நடத்துகிறதா இந்தியா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதில் முதல் கட்டமாக ஃபஸ்ட் ஃபேஸில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சம்திங் பேரை எடுக்கிறாங்க. ஸோ செகண்ட் ஃபேஸில் வந்து ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்சம் பேர் எடுக்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம், ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து ஃபெப்ரவரி அல்லது மார்ச்சில் உங்களுக்கு வந்து அறிவிப்பு அறிவிப்பு வரும் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ நிறைய நியூஸ் வெப்சைட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபெப்ரவரி இருபத்தி மூணில் வந்து உங்களுக்கான அதை அறிவிப்பு வெளியாகும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. So N D T V, Times of India, India Today இந்த மாதிரி பலவித முன்னணி நியூஸ் வெப்சைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெட்டில் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஒரு இது ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது, இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைலு. ஸோ இது எந்த விதத்தில் உண்மைன்னு சொல்ல முடியாது, மேபி உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து இந்த ஜாப் வர்றது கன்ஃபார்ம். அந்த இருபத்தி மூணு அந்த பிப்ரவரி மா மாதத்துக்குள்ளே இந்த ஜாப் வர்றது கன்ஃபார்ம் தான். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் ஒன்றரை லட்சம் வேலை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அப்போ நிறையா போஸ்ட்டு சேர்ந்து தான் அந்த ஒன்றரை லட்சம் வேலையாக கொண்டு வர முடியும். ஸோ இப்போ இதில் வந்து ஒரு நாலு விதமான ஒரு பெரிய ஜாப் பெரிய பட்டாளமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஏஎஸ்எம்மு, கூட்ஸ் கார்டு இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் என்டிபிசியில் வரும், அதாவது நான் டெக்னிக்கல் அதில் வரும். ஸோ அந்த போஸ்ட்டும் இருக்குது. அடுத்து பேராமெடிக்கல் போஸ்ட் இருக்குது. அடுத்து ஐசோலேட்டட் கேட்டகரி போஸ்ட் இருக்குது. அடுத்து eleven one level one post. So அந்த குரூப் டி மாதிரி கேட்மேன், பாயிண்ட்மேன் இந்த மாதிரி குரூப் டி போஸ்ட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ வாட்ஸ்அப் எல்லா யூடியூப் சேனலில், ஹிந்தி சேனல் எல்லாத்துலேயும் இது லீக் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நான் டெக்னிக்கல் போஸ்ட் வரைக்கும் junior clerk cum typist, account clerk cum typist, train clerk, commercial cum ticket clerk, traffic assistant, goods guard, senior commercial cum ticket clerk, senior clerk cum typist, junior account assistant cum typist, commercial apprentice. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷன் மாஸ்டர், ஏ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஸ்டேஷன் மாஸ்டர், இன்னும் பல அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது நீங்கள் ஆன்லைனில் தான் மா மேக்ஸிமம் எல்லா ரயில்வேயும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஃபெப்ரவரி இருபத்தெட்டில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் இந்த லீக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் படி படி பார்க்க போனால் டென்த்துலேருந்து டிகிரி வரைக்கும் எல்லா தரப்பு மக்களும் எதிர் இந்த வேலையை வாங்கக்கூடிய அளவுக்கு வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ட்ரா பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதுவும் இதில் அமல்படுத்துகிறாங்க. ஸோ மற்றபடி இதில் பெருசாக எதுவுமே கொடுக்கல. ஸோ மற்ற டீட்டெயிலாம் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தப்பறம் தான் தெரியும். இது வந்து லீக் ஆகிருக்குது. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக ரயில்வே எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க, ஐநூறுரூவா ஃபீஸு மற்ற கேட்டகரி எல்லாத்துக்குமே, அதில் நானூறுரூவா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் மற்ற விமனு, எஸ்சி எஸ்டி அவங்களாம் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு, இரநூத்தம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்டிபிசி அதிக பேர் எதிர்பார்த்துருக்கிற இந்த என்பி என்டிபிசி போஸ்ட் வந்து இருபத்தெட்டாம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றது பேராமெடிக்கலுக்கு மார்ச் நாலு, அடுத்து மினிஸ்ட்ரியல் ஐசோலேட்டட் கேட்டகரிக்கு மார்ச் எட்டு, அடுத்து Level one post R R C railway recruitment செல்லில் லெவல் லெவல் ஒன் போஸ்ட் வந்து மார்ச் பன்னெண்டு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப அருமையான ஒரு இது. ஸோ கட்டாயம் இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளே இந்த நோட்டிஃபிகேஷன், அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Okay friends, thank you.